நான்காவது செய்தியாக, ஊழல் நிறைந்திருக்கிறது, யாராவது புதியதாக வரமாட்டார்களா, மக்களின் தலையெழுத்தையே மாற்ற மாட்டார்களா அப்படிங்கிற ஆவேசத்தோட பல அரசியல் கட்சிகள் களம் புகுந்தது. அப்படிதான் 1967 திமுகவை நம்பி தமிழக மக்கள் வாக்களித்தனர். தில்லியிலும் அப்படி ஒரு புரட்சியை ஆம் ஆத்மியின் கட்சியின் நிறுவன தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஏற்படுத்தினார். புதுசாக வந்திருக்காரு, இவர் கண்டிப்பாக ஏதாவது செய்வார் அப்படின்னு அண்ணா ஹசாரேவோடு கைகோர்த்து நிறைய உண்ணாவிரத போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்து அவர் வந்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார். இப்போ புதுதில்லியில வந்து ஒரு மதுபான கொள்கை வந்து இருந்தது. அது வந்து தனியாருக்கு இல்லாமல் ஒன்லி அரசே ஏற்று நடத்தக்கூடியது இருந்தது. அதுல சில பாலிசி சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க கால மாற்றத்துக்கு ஏற்ப. அதுல மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றதாக ஒரு சிபிஐ வந்து வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கின் எல்லை வந்து இன்னும் போய்கொண்டே இருக்கிறது. அதுல சமீபத்தில் வந்து தெலுங்கானாவின் முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா அவர்களுக்கு முக்கிய பங்கு இருப்பதாக சொல்லி அவர்களை வந்து கைது செய்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த மதுபான இந்த ஊழல், லிக்வர் கேட் ஊழல் என்று சொல்கிறார்கள். இந்த ஊழலை கேட்ட உடனே நம்ம திமுக காரங்கெல்லாம் பாவம் மனசை அடிச்சுக்குது. அடடா மிஸ் பண்ணிட்டோமே, இப்படி ஒரு ஊழல் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால் டாஸ்மாகையும் வந்து இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணி தனியார்கள் வந்து இந்த மாதிரி பங்கெடுக்க வச்சிருக்கலாமே என்று இப்போ படபடன்னு அடிச்சுக்கிறேன். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ சிபிஐ அமலாக்கத்துறையெல்லாம் கிடுக்கு பிடி, இப்போ புதுசாக ஆரம்பித்தா மாட்டிக்கோங்கிற பயம். நமக்கு இந்த ஐடியா மட்டும் முன்னாலே ஒதுக்கலே சொல்லி ரொம்ப கவலைப்படக்கூடிய ஆள் யார் தெரியுங்களா? நம்முடைய கழக கண்மணிகள் தான். இந்த மதுபான ஊழலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சுருக்கமாக சொன்னோம்னா, தனியார் வந்து இப்போ அரசாங்கம் போய் டாஸ்மாக் வந்து அரசாங்கம் நடத்துது, தனியார் வந்து நடத்தலாம்.
அரசே ஏற்று நடத்துகிறது,
இப்போ தனியாருக்கு என்ன பண்ணுறோம், கொள்முதல் விலையில 12% குறைவாக கொடுப்பான், அது வெளியில தெரியாது. இப்போ இந்த டாஸ்மாக் கடையும் இருக்குது, தனியார் இருக்குன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் அப்படி இருக்குன்னு வச்சுக்கலாமே. டாஸ்மாக் கடைக்கு வந்து அந்த சரக்கு வரும்போது என்ன விலையோ, இந்த தனியார் வாங்குறாங்க இல்லையா, அந்த தனியாருக்கு வந்து 12% குறைவான விலைக்கு சப்ளை செய்வாங்க, அரசே சப்ளை செய்யும்.
அரசே சப்ளை செய்யும்.
ஆனால் 12%ங்கிறது தெரியாது வெளியில. நீ 6% எடுத்துக்கோ மவனே, 6% நான் கொடுத்துரு, 50-50 டீல், ஓகே, இவ்வளோதான். இப்படி இந்த 6% 6% அடித்த கொள்ளையில பல நூற்றுக்கணக்கான கோடிகள் முக்கியமான பிரமுகர்கள் பேருக்கு, பினாமிகள் பேருக்கு அப்படி போயிருக்கு. இதுல என்ன ஒரு ஜோக்குனா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அவர் கூட அந்த வட்டத்தில் உள்ளவர் வந்து அந்த பிஆர்எஸ்ஆ, அந்த கட்சி பேர் என்ன?
ஆமா, ராஷ்டிர சமிதி.
அவருடைய அந்த கவிதாவுடைய க்ளோஸ் அசோசியேட்டு, கெஜ்ரிவாலுடைய க்ளோஸ் அசோசியேட்டு, அவருடைய அந்த தகவல் பரிமாற்றம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கோட் வேர்டு இருக்கு.
சந்திரசேகர் ராவ்
15 கிலோ நெய் கிடைத்ததா,
15 kg G ghee
key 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 arrived S அப்படின்னு என்ன அர்த்தம்னா 15 கோடி கிக் பேக் லஞ்சத்தொகை கிடைத்தது. 5 கிலோ நெய் தான் கிடைத்தது அப்படின்னு பதில் கொடுத்தோம்னா 5 கோடி தான் கிடைச்சிருக்கு.
5
அப்போ 5 கோடி வரணும். அவன் நடுவில் யார் வேணாலும் கொடுத்து அனுப்புவாங்க, அவன் ஏமாத்திருப்பான். இதெல்லாம் நடக்கும் இல்லையா? அப்போ இந்த கீ அண்ட் கீன்ற ஒரு கோடு வேர்டை வைத்து பரிமாறிருக்காங்க. யாரு? இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த இது வட்டத்தில் உள்ள ரெண்டு க்ளோஸ் அசோசியேட்டு நடுவில் நடத்தக்கூடிய கம்யூனிகேஷன். அப்போ இந்த 15 kg key, அந்த கீ வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்ல முதல்ல சிசோடியா தான் அந்த கீ கிடைச்சது.
மணிஷ் சிசோடியா.
ஆமாம், அவருடைய இதில் தான் அந்த கீ கிடைக்குது. கீ பற்றிய தகவல் பரிமாற்றம். அப்படியே அங்கிருந்து பார்த்தா இப்போ கவிதாவுடைய டைரியிலேயே அந்த டைரியில் வாட்ஸ்அப்பில் கீ வந்திருக்கு. இன்னும் அந்த கீ எங்கெங்கே போகும்னு தெரியாது.
தமிழ்நாட்டிலையும் நிறைய அந்த கீ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
தமிழ்நாட்டில் இல்லையா? தமிழ்நாட்டில் ஏதாவது லிங்க் இருந்தாலும் இருக்கும். இவங்க யாராவது பினாமி அங்கே போய் கடை ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த கீ கிடச்சிருக்கும். ஆகவே ஆவின் நெய் போல் இது வந்து டெல்லி நெய்.
நானும் நெய்யை பற்றி தான் சார் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம், டெல்லி டாஸ்மாக் நெய் மாதிரி அங்கே டெல்லி நெய் இது. ஸோ அந்த நெய் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் சொன்னது போல் நான் ஒரு நல்லாட்சி நடத்தக்கூடிய நாயகனாக இருப்பேன் என்று சொல்லி ஏமாற்றி அவர் வந்து அந்த அண்ணா ஹசாரே உண்மையில ஒரு நல்லவர் தான், அவருக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு முட்டாள்தனமான சேர்க்கையின் காரணமாக இவங்கெல்லாம் நம்பி மேலே ஏற்றி விட்டார். ஒரு அவருடைய கிராமத்தை பொறுத்தவரை பெரிய மாற்றத்தை பண்ணியிருக்கிறார். அந்த ராலேகன் சிந்தி என்கின்ற புனேயில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை, குடிப்பழக்கம் இருந்த மாவட்டத்தை முழுக்க குடிப்பழக்கம் இல்லாத மாவட்டமாக மாற்றியிருக்கிறார். இந்த மாதிரி பெரிய சாதனை பண்ணியிருக்கிறார். அவரை வைத்து, அவருடைய நற்பெயரை வைத்து, அதை வைத்து அரசியல் லாபம் பார்த்தவர் அந்த கெஜ்ரிவால் தான் நடந்தது. ஆகவே இப்படி ஏமாற்றி மக்களுடைய, அதாவது இவர் கெஜ்ரிவால் ஆட்சிக்கு வந்த சமயத்தில் கெஜ்ரிவால் வந்து ஒரு வகையில் தூக்கி பிடித்து அவருக்கு பெரிய பெரிய ஒரு லாபி கிரியேட் பண்ணி மீடியாக்களில் வந்து அவருக்கு பெயர் வைத்து நாடு முழுக்க வந்து ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திய முக்கியமான பங்கு வந்து கிறிஸ்துவ மிஷினரிக்கு இருக்கும். அவருடைய பல கூட்டங்களே கிறிஸ்டியன் சர்ச்சில் தான் நடந்தது. எந்த அளவுக்கு கொண்டு போனா he is an alternative to BJP என்கிறது போல கொண்டு வர வேண்டும் என்கிற கிருஷ்ண மிஷனுக்குரிய திட்டம். இவரை வச்சு ஒரு நல்லவர், நேர்மையானவர், நேர்மையான மோடி நேர்மையான ஒரு மனிதர், அதுக்கு மாற்றாக அரவிந்த் கெஜ்ரிவாலை இவங்க எல்லாம் முன்னிறுத்தினார்கள்.
ஒரு பரிசுத்தமானவராக
பரிசுத்தமானவர், ஏன்னா பரிசுத்த ஆவிதான பின்னால் இருந்து காமிக்குது, தள்ளி விடுது. இது நடந்தது. ஆனால் தெய்வாதீனமாக ஃபார்ச்சுனேட்லி இவர்கள் சிசோடியா மாட்டிக்கொண்ட அவருடைய அந்த உண்மையான முகம் வெளிப்பட்டிருக்கிறது.
Liquor gate.
ஆமாம், லிக்கர் கேட். அதனால் அந்த செய்தி வந்து நான் தினமலர் பத்திரிகையில் அந்த ஆன்லைன் எடிஷனில் படித்தேன்.
அந்த படிக்கும்போது ஒரு 7-8 பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை சொல்லி இந்த செய்தியை நான் முடிச்சிடறேன். கமெண்ட் என்ன போட்டிருந்தாங்கன்னா, லிக்வர் கேட்ங்கிறது சில 100 கோடிகள் ஊழல் தான் இப்போதைக்கு வெளியில் வந்திருக்கிறது. அங்கங்கே 100 கோடி எல்லாம் சேர்த்து சில 1000 கோடி வந்திருக்கும். ஆனால் இதை விட இதெல்லாம் ஒரு ஜுஜுப்பி, இதெல்லாம் ஒரு ஊழலா என்று சொல்வது போல மிக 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 பெரிய அளவுல ஊழல் இங்கே கனிம வள கொள்ளையிலிருந்து ஆரம்பித்து நடந்து கொண்டே இருக்கிறது. இது வரைக்கும் யார் வந்து இந்த அமலாக்கத்துறையோ ஏதோ பெரிய அளவில் ஒன்றும் அந்தளவுக்கு நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலையே, ஏன்? இப்போ அந்த ஜாஃபர் சாதிக் அவர் கூட பிரமாதமாக வந்து அப்புறம் ஒன்றும் பேச்சை காணுமே, ஏன்?
சாதிக்.
இப்படிலாம் சில பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த ஏன் என்ற அவர்கள் கேட்ட அந்த கமெண்ட்டு நியாயமாகத்தான் என் மனசிலும் பட்டது என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.